ஹலோ, யாரு? ஆர்த்தியா?
இல்ல, அவங்க அம்மா.
ஆண்டி, என் மேல தப்பு இல்லை ஆண்டி. அன்னைக்கு ஆர்த்தி தான் பீச்சுக்கு வர சொன்னா ஆண்டி.
அடப்பாவி, நான் ஆர்த்தி தான் பேசுறேன். அம்மான்னு உடனே டக்குன்னு மாட்டி விட்டுட்டியே.
சாரி ஆர்த்தி, அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் எனக்கு எதை பார்த்தாலும் பயமா இருக்கு ஆர்த்தி.
பயம் மட்டும்தானா?
அது மட்டும் இல்லை ஆர்த்தி, உன்னை பார்க்காம எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா?
தெரியும், ஏன்னா அதே வேதனை தானே நானும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
நம்ம எப்போ மீட் பண்ணலாம் ஆர்த்தி?
இப்போ மீட் பண்ணலாமே.
எங்க?
எங்க வீட்ல தான்.
என்ன ஆர்த்தி விளையாடுறியா? யாருக்கும் தெரியாம தூரத்துல போய் மீட் பண்ணலாம் பார்த்தா அங்கே யாருக்கிட்டயா மாட்டிக்கிட்டு பிரச்சனை ஆகுது. இந்த லட்சணத்துல உங்க வீட்லயே மீட் பண்ணலான்ற.
பயப்படாதப்பா, ஒரு பொண்ணே துணிஞ்சு கூப்பிடுறானா அதுல எந்த ஆபத்தும் வராதுன்னு தான் அர்த்தம். என் அப்பா அம்மா என் பெரியப்பா ஃபேமிலியோட சேர்ந்து திருப்பதி போயிருக்காங்க.
கோவிலுக்கா?
ம்.
ஏன் நீ போல?
என்னோட சாமி நீதானே.
ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவர் ஆர்த்தி. சரி வெயிட் பண்ணு, இன்னும் 10 நிமிஷத்துல உங்க வீட்டுக்கு வரேன்.
புளியோதரைக்கு புதினா சட்னி ரொம்ப நல்லா இருக்கும், அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
உனக்கு எதுக்குமா வீண் சிரமம், நீ சும்மா இரு.
இதுல என்னம்மா சிரமம்? மிக்ஸி அரைக்கிறது நான் எடுத்துட்டு வர போறேன், அவ்வளவுதான்.
என்னடி ரங்கோ, எல்லாம் ரெடியா? கிளம்பலையா?
இது ஆயிடுத்துனா. இவள பார்த்தேல, 5 மாசம் ஆயிடுத்தே. உடம்ப பாத்துக்கோடின்னு சொன்னா சட்னி அரைச்சுட்டு இருக்கா.
நான் என்ன அம்மியிலே அரைக்கிறேன்? நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கப்பா.
எம்மாடி, உங்க ரெண்டு பேரோட செல்ல சண்டைக்கு நடுவுல நான் வர விரும்பல, என்ன விட்டுருங்கோ.
இவர் எப்பவுமே இப்படிதான். எதுலயுமே முழுசா பங்கெடுத்துக்க மாட்டார். கோபம் வந்தா பெருசா கோவப்படுவார், பாசம் வந்தாலும் இப்படிதான்.
அப்பாவை எதுக்குமா சும்மா குறை சொல்லிட்டே இருக்கீங்க?
நான் சொல்லலமா.
சரி சரி, டைம் ஆகிறது, கிளம்புங்க. ஆர்த்தியோட அப்பா அம்மா வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
இதோ ஆயிடுத்துமா. நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா?
ம்.
இதோ ஆயிடுத்து.
கோதை
வாங்க மாமா.
நமஸ்காரம் மாப்பிள.
நமஸ்காரம்.
வாங்கப்பா. வாமா.
நல்லா இருக்கியாம்மா?
ம், நல்லா இருக்கேன்.
எங்கேயோ புறப்படுறல் போல இருக்கு.
திருப்பதிக்கு போறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
அடடே, வாங்க சம்பந்தி.
நமஸ்காரம் சம்பந்தி.
வாங்க சார். நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம். இங்கதான் இருக்கல. ராகவன் கல்யாணத்துக்கு பத்திரிகை வச்சு அழைச்சிட்டு போலான்ட்டு வந்தோம்.
ஆஹா, சந்தோஷமான விஷயம். ரங்கோ ரங்கோ வாங்க உட்காருங்க.
இருக்கட்டும், நீங்களும் புறப்பட்டு நாங்களும் நிறைய இடத்துக்கு போய் பத்திரிக்கை வைக்கணும். உங்களுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு புறப்படுறோம்.
வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ராகவனுக்கு கல்யாணமா?
எல்லாரும் 2 நாளைக்கு முன்னாலே வந்துடணும்.
கண்டிப்பா வந்துருவோம்.
நீங்களும் ஆத்துல எல்லாரும் நடிச்சது கண்டிப்பா
இருங்கோ. நிச்சயதார்த்தத்துக்கு தான் முறைப்படி அழைக்கல, கல்யாணத்துக்காவது அவ ஆத்துல போய் அழைச்சிட்டு வரலாம்.
ஆமா ஆமா.
எல்லாம் என்னம்மா இருக்கு?
ஹலோ,
பத்மநாபன் சார் வீடா?
ஆமா, பத்மநாபன் தான் பேசுறேன். சொல்லுங்க.
திருச்சியிலிருந்து நாராயணன் பேசுறேன். உங்க அண்ணனுக்கு பேரன் பிறந்திருக்கான்.
எப்போ?
காலையில 4 மணிக்கு.
நல்ல செய்தி, ரொம்ப சந்தோஷம்.
வந்துருங்க.
அப்போ வச்சுட்டுங்களா?
சரிங்க.
சம்மந்தி, போன்ல என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, ஊர்ல அண்ணனுக்கு பேரன் பிறந்திருக்கானா.
பேஷ் பேஷ்.
பத்மநாபன், 5 மாசம் கழிச்சு கோதைக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க தாத்தாவாவீங்கன்னு எதிர்பார்த்தேன். அதுக்கு முன்னால உங்க அண்ணா பையன் முந்திட்டானே சுவாமி.
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்களே தாத்தா ஆக போறேன், அதை மறந்துட்டீங்களா?
கோவிலுக்கு போற நேரத்துல இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. விருத்தி தீட்டு. இப்ப என்ன பண்றது?
கோவிலுக்கு போக முடியாது. தீட்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி கோவிலுக்கு போக முடியும்?
நீங்க குழந்தைய பார்க்க போக வேண்டாமா?
இப்ப என்ன அவசரம்? புண்ணியாதனத்துக்கு போனா போறது.
ஓ சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
பத்மநாபன், நாங்களும் கிளம்புறோம். ஆபீஸ் போய் லீவ் வேற கேன்சல் பண்ணி ஆகணும்.
ஒரு நிமிஷம், ஆத்துக்கு தானே போறேன்?
ஆமா.
எங்க கார்லயே வந்துருங்கோ. நான் நிச்சயதார்த்தத்துக்கு உங்களை ஆற்றுல வந்து அழைக்க முடியல. கல்யாணத்துக்கு கண்டிப்பாக உங்களை ஆற்றுல வந்து தான் அழைக்கணும். நீங்கள் எங்கள் கார்லேயே வந்துட்டேன்னா உங்களையும் ஆற்றுல ட்ராப் பண்ணிவிட்டு கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு புறப்பட்டுருவோம்.
ஐயோ, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
ஒரு சிரமமும் இல்லை. உங்க ஆத்துக்கு பக்கத்துல தான் எங்க உறவுக்காரா இருக்கா, அவ ஆத்துக்கு தான் போயின்னு இருக்கோம். எங்க கார்லயே வந்துருங்கோ.
சரி, அப்போ ஒரு காரியம் பண்ணுவோம். நீங்க கார்லயே வெயிட் பண்ணுங்க. திருப்பதி ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுதுன்னு தெரியாமையே என் பொண்டாட்டின்னு மேக்கப்லேயே இருக்கா, நான் அவளை போய் அழைச்சிட்டு வரேன். வசந்தி, வசந்தி.
வரேன் சம்பந்தி.
வாங்க.
வரேம்மா.
சரிம்மா, வாங்க சம்பந்தி.
வாங்க
கல்யாணத்துக்கு வந்துருங்கோ.
கண்டிப்பா.
வரேன் மாப்பிள்ள.
வாங்க.
சரி, நீ ஏன் நிச்சயதார்த்தத்துக்கு வரல? நான் எவ்வளோ ஆர்வமா தெரியுமா காத்துட்டு இருந்தேன். காலவாரி ஊட்டிய.
நானும் வரேன்னு தான்ப்பா சொன்னேன். ஆனா அப்பா வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதுவும் இல்லாம சமத்தா நான் வீட்ல இருக்கும் போதே எங்க அண்ணன் சந்தேகப்பட்டு வந்து பாக்குறாரு. இந்த லட்சணத்துல நான் அங்க வந்தேன், அவ்வளவுதான்.
ஆர்த்தி, லவ் பண்றவங்க பயப்படக்கூடாது ஆர்த்தி. எதையுமே தைரியமா ஃபேஸ் பண்ணும்.
உன் புராணத்தை கொஞ்சம் நிறுத்துறியா? அப்பா அம்மா திருப்பதி போயிருக்காங்க, கொஞ்சம் ஜாலியா அரட்டை அடிக்கலாமேனு தான் உன்னை நான் வர சொன்னேன். இப்படி தத்து பத்து தத்துவத்தை கேட்கறதுக்காக இல்ல.
சரி, ஸ்பெஷலா ஒன்று பண்ணுவோமா? அந்த அரட்டை கச்சேரியை பாட்டு கச்சேரியா மாத்துவோமா?
எப்படி?
என்ன ஒண்ணுமே பேசாம டல்லா இருக்கே?
ரொம்ப நாளா பிளான் பண்ணி இன்னைக்காவது திருப்பதிக்கு போயிடலான்னு நினைச்சோம். அதுவும் போக முடியாம போயிடுது.
கவலையே படாதுங்கோ. ராகவன் கல்யாணம் முடிஞ்ச கையோட திருமலையில் பெருமாளுக்கு கல்யாணோத்சவம் பண்ணுறேன்னு பிரார்த்தனை இருக்கு, போகலான் இருக்கோம். கோதையாத்துக்காரரோட நீங்களும் சேர்ந்து வந்துட வேண்டியதானே? சொல்லேண்டி.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து போலாம்.
அப்புறம் என்னடி, அதான் சார் சொல்லிட்டாரே. சார் சொன்னபடி எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டு வந்தா போச்சு.
நான் ஒரு பாட்டு பாடுவேன், அந்த பாட்டு முடிகிற எழுத்துல நீ ஒரு பாட்டு பாடணும். என்ன?
போப்பா, அதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இருக்கே, நம்ம பாடுறதோட நிறுத்தல, கூட ஆட போறோமே.
ஐயோ, டான்ஸா?
ஆமா.
எனக்கெல்லாம் ஆட தெரியாது.
நான் மட்டும் என்ன ப்ரொஃபஷனல் டான்ஸரா? சும்மா விளையாட்டு தானே. வா ஆடலாம். அட வா ஆர்த்தி.
சரி, முதல்ல நான் பாடுவா இல்ல நீ பாடுறியா?
நீயே பாடு.
தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்வேன்.
காலகாலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம். காளிதாசன் கம்பன் கூட கண்டதில்லை எங்கள் சொப்பனம்.
இத்துணுண்டு முத்தத்தில இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் முத்தத்தில கஷ்டம் இருக்கா?
இன்ச்சு இன்ச்சா முத்தம் வைக்க இஷ்டம் இருக்கா, இல்ல பிரெஞ்சு முத்தம் வைப்பதில் கஷ்டம் இருக்கா?
ஏய் கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? ஹே தாலியத்தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா, இல்ல புள்ள புட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா?
போடா. ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலாலகடியோ. மன்மதராசா மன்மதராசா கண்ணி மனசா கில்லாதே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா என்ன கணக்கு பண்ணாதே.
ஏய் வா வா, ஏய் இந்தா
வாங்க வாங்க. என்ன இது, ஷாமோட பைக் மாதிரில இருக்கு.
பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 மூட்டாதே.
ஏய் ஏய் அப்படி பாடு. ஏய் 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 ஏய்
மன்மதராசா
இது அவன் பைக்கு தான்.
அவன் பைக் எங்கே? இங்கே
சார் கொஞ்சம் தள்ளுங்க.
மன்மதராசா மன்மதராசா.
ஆர்த்தி, ஐயோ, எது நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துருத்தே. ஐயோ,
ஐயோ,
ராஸ்கல், இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறியடா.
அப்ப நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கலப்பா.
சீ நாயே, வாய மூடுறா.
இப்ப சத்தியமா நாங்க எந்த தப்பும் பண்ணலப்பா.
இந்த ஆத்துக்கு ஏண்டா வந்த, எதுக்கு வந்த?
போச்சு போச்சு, என் மான மரியாதை எல்லாம் போச்சு. இனிமே நான் எப்படி வெளியில தலை காட்டுவேன்? ஐயோ, அடியே மூதேவி.
வாடா வழியில வாடா.
எப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறா பாத்தேளா?
அப்பா, நாங்க என்ன தப்பு பண்ணலப்பா, சும்மா பேசிட்டு இருந்தோம், அவ்வளவுதான்ப்பா.
சும்மா பேசிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு நீ கட்டில வந்து படுத்துக்கணும்? ஐயோ, இந்த வயசுல என் பொண்ணு கெட்டு போய் வந்து நிக்கிறாளே, நான் என்ன பண்ணுவேன்?
அம்மா, அதுல எதுவும் இல்லம்மா.
அப்படிலாம் எதுவும் நடக்கலங்க நிஜமா.
என்ன சார் இது? உங்க பையன் வீடு தேடி வந்து இப்படி ஒரு அக்கிரமத்தை பண்ணிட்டு நிக்கிறா, பாத்துட்டு இருக்கேளே.
மூதேவி, அதிகம் பிடிச்ச நாய வாடா இங்க ராஸ்கல்.
தொலடி,
அட பாவி, ஏன்டா அப்படி பண்ணின? ஏன் இப்படி பண்ணின?
எதுக்குடா இங்க வந்த? என்னடா செஞ்ச? சொல்லி தொலை.
நல்ல பேராயிடு.
பீட தரித்திர மூதேவி.
இப்படி பண்ணி தொலைச்சிட்டியடி. என்ன பண்ற பாரு.
மானத்தை வாங்கிட்டியே.
ஆடுறா தரித்திரம்
நீ பாப்பா என்ன நம்பல.
நடிக்கிறான் சார், நடிக்கிறான் சார், ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறான் சார்.
கொடுத்து வளர்த்தோம்.
பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு ஒண்ணும் பண்ணாத மாதிரி நடிக்கிறான் சார். நம்பாதீங்க.
பாத்தியாடா, இப்படி கேவலமா பேசுறது எங்களை கேட்கும்படி பண்ணிட்டியே. இப்படி ஒரு கெட்ட பேர் எங்களுக்கு வேணுமாடா?
சனியனு தொலைஞ்சு போ, செத்து தொலை.
ஏண்டா போடா.
எப்படி எல்லாம் வளர்த்தண்டி, எவ்வளவு ஆசையா எவ்வளவு செல்லமா, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேடி பாவி.
அடிக்காதீங்கப்பா.
செத்து தொலடி.
அடி பாவி, அடி பாவி, உன்னை என்னடி பண்ணா? ஏண்டி
பண்ணல.
இவன் மானத்தை வாங்கிட்டியே.
இந்த அவமானத்தை நான் எங்க போய் கழுவுவேன்?
அப்பா, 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 என்ன நம்புங்கப்பா, நான் எந்த தப்பும் செய்யல.
எப்படி உனக்கு இப்படி மனசு வந்து?
மூதேவி
நாங்க என்னடி உனக்கு குறை வச்சோம்?
சனியனு சனியனு போடா.
சொல்லுடி. ஏனா ஏனா ஏனா
சொல்லி தோலோட ராஸ்கல் வேற கெடுத்து தொலைஞ்சிருக்கியே. சொல்ற கடங்காரா அங்காரா அடங்காரா
விடுறி என்ன? சாகிறத தவிர எனக்கு வேற வழி இல்ல. விடு என்ன, விடுறி என்னன்னா மான மரியாதை போனதுக்கு அப்புறம் இனிமே எதுக்கு நீ உயிரோடு இருக்கணும்?
ஆடின ஆட்டம் கொஞ்சமா நெஞ்சமா.
விடுறி என்ன?
ஐயோ, என்ன சார் இது?
விடுறி.
இறங்குங்க சார், இறங்குண்ணா.
சார் சார், சாகிறத விடுங்க சார்.
ஏ மேலே ஏறா சார், கீழே இறங்குங்க சார், இறங்குங்க சார், இறங்குங்களேன் சார்.
ஏய் ஏ இறங்குடா. விடு விடு என்ன, விடு என்ன,
சொன்னா கேளுங்க சார், இறங்குங்க கீழே முதல்ல இறங்குங்க சார். இந்த பாருங்க, நீங்க போயிட்டா மாத்திரம் எல்லாம் சரியா போயிடுமா? என்னது இது? உங்க ஆத்துக்கே வந்து என் பிள்ளை தப்பு பண்ணியிருக்கான், நானா பொறுப்பேற்றுக்கணும்? எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிக்கோமே.
இல்ல சார், என்ன முடிவு பண்ண போறேன்? இல்ல என்ன முடிவு பண்ண போறேன்? இதோ கருப்பு போய் நிக்கிறா, அதுக்கு சன்மானம் கொடுத்து சமாதானம் பண்ண போறேளா?
ஐயோ, என்ன சார் நீங்க
என்ன சார் பதிலே பேச மாட்டேங்கிறேன்?
என்ன வார்த்தை பேசுறீங்க நீங்க? சார், நாங்க அப்படிப்பட்ட கீழ்த்தர மனுஷா இல்ல. என் பிள்ளை கண்ணனை வர சொல்றேன், அவன் சரியான முடிவை சொல்லுவான். பிரம்மகத்தி செல்ல இடம் சனியனே வந்து சேர்ந்திருக்கியா பார், வந்திய மோசமா போக.
ஹலோ
கண்ணா, நான் அப்பா பேசுறேன்டா.
சொல்லுங்கப்பா.
டேய், நீ உடனே புறப்பட்டு ஆர்த்தியத்துக்கு வந்துடுற.
என்னப்பா விஷயம்?
நேர வாயேண்டா சொல்றேன். சார், கண்ணா வரான், நல்ல முடிவா சொல்லுவான் பாருங்க.
சார், பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உங்காத்து மனுஷன் மட்டும் வந்தா போதுமா?
சரி, உங்காத்து பேர் யார் வரணும்? நீங்களே வர சொல்லுங்க. இந்தாங்க பேசுங்க.
நான் ராஜாவை வர சொல்றேம்மா.
வர சொல்லுங்க.
ஹலோ
ராஜா, நான் சித்தப்பா பேசுறேன்ப்பா.
ஆ சொல்லுங்க சித்தப்பா.
உடனே எங்க வீட்டுக்கு கிளம்பி வாயேன்.
என்னாச்சு? எங்க இருந்து பேசுறீங்க?
எங்க வீட்டுல தான்ப்பா. உடனே கிளம்பி வாயேன்.
என்னாச்சுன்னு சொல்லுங்க.
அந்த அசிங்கத்தை என் வாயால வேற சொல்லணுமாடா? என் மானம் மரியாதை எல்லாத்தையும் கப்பலேந்து நிக்கிறாடா உன் தங்க. வந்து கேளுடா அவளை.
வரேன்.
பாவி, எல்லாம் உன்னால தாண்டி.
ஐயோ வேண்டாம், விடுங்க.
மானம் மரியாதை எல்லாம் போச்சு.
கண்ணன், நான் இங்க கோதையோட ஆத்துக்காரரா வரல.
ஆனால் நான் கோதையோட அண்ணனா தான் வந்திருக்கேன். எனக்கும் ஒரு தங்கை இருக்கா மாப்பிள்ள. உங்கள் கோவம் எனக்கு புரியுது.
பீச்சில் ரெண்டு பேரையும் பார்த்து மிரட்டினதுக்கு அப்புறமா எல்லாம் சரியா போயிடும்னு நினைச்சேன். என்னோட பெருந்தன்மைக்கு உங்க தம்பி ஒரு நல்ல பாடத்தை புகட்டிட்டான்.
நான் கூட ஒரு நாள் ரோட்டில் வச்சு அவ ரெண்டு பேரையும் பார்த்தேன். ஆனால் இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாகும்னு எனக்கு தோணாமல் போச்சு.
அது எப்படிங்க உங்க தம்பிக்கு படிப்பெல்லாம் நல்லா வர மாட்டேங்கிறது? இதெல்லாம் ரொம்ப நல்லா வருது. பணக்கொழுப்பு தான் காரணம் இல்ல?
மாப்பிள்ள, பணத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? ஏதோ வயசு கோளாறு, ஆக வேண்டியது பேசுங்க.
அதான் நடக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு. இனிமே என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
மாப்பிள்ள, நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு உங்களை அழைச்சின்னு வந்ததே நம்ம ரெண்டு பேரும் முதல்ல கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் தான். நீங்களே இப்படி எமோஷ்னலாக பேசினா என்ன அர்த்தம்?
எமோஷனல் ஆகாம என்னங்க பண்ண சொல்றீங்க? இது என்ன குடுக்கல் வாங்கல் மாதிரி சாதாரண விஷயமா? போய் இருக்கிறது எங்க குடும்ப மானம். அதுக்கு காரணம் உங்க தம்பி.
உங்களை மாதிரி நான் என் தம்பி உங்கள் தங்கச்சின்னு பிரித்து பேச மாட்டேன். எல்லாரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றுங்கிற நினப்பில் தான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த நினப்பில் தான் அவள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிடலாங்கிற முடிவுக்கு வந்திருக்கேன்.
எப்படிங்க கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? உங்க தம்பிக்கு படிப்பு இருக்கா இல்ல வேலை இருக்கா?
ஒரு வாத்தியாரை நீங்கள் அவனுக்கு படிப்பு தரலாம், ஒரு அண்ணனா நான் அவனுக்கு பணம் தரேன். இது கூட நீங்கள் சொல்கிற மாதிரி பணத்திமிரில் பேசல, பாசத்தில் தான் பேசுகிறேன். சொல்லுங்க மாப்பிள்ள.
ஓகே, அப்படியே பண்ணிடலாம்.
சரி வாங்க கீழே போகலாம். நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா அவள் பயந்துட போறா.
ம்.
ஷாம் மேலே மட்டும்தான் தப்பு இருக்குன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஆற்றுல இருந்த ஷாம் ஆர்த்தி தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்கா. ஆக ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது.
அதுக்காக தப்பா தப்பால் அழிச்சுடலாமா?
நான் அப்படி சொல்லலை. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைன்னு எங்களுக்கும் நல்லா புரியுது. அதை நாங்கள் கண்ணியமாக தான் கையாளுவோம்.
என்ன பண்ணலாங்கிறீங்க?
என்னைக்கு கோதையை ராஜா கல்யாணம் பண்ணி கொடுத்தோமோ அன்றைக்கே நம்ம நெருங்கின சொந்தமாயிட்டோம்.
அதனால?
அதனால் இவ ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரி இவாளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
கண்ணா.